ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம புது ஏசிபி ஜானகி வீட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தங்களா விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது சாரு கிட்ட கடைசியாக ஜானகி பேசணுன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அங்கே என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்டதும் உடனே ஜானகி நினச்சி காமிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம ஜானகி சாருவுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, சீனு வந்து அப்படிப்பட்டவன் கிடையாது, இப்படி சீனுவை கல்யாணம் பண்ணுறதால உன் வாழ்க்கை தான் பாதிக்கப்பட போகுது, உன்னை கெஞ்சி கேட்குறேன் சாரு, இப்போ கூட ஒன்றும் இல்லை, உனக்கு பார்த்த மாப்பிள்ளையை நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழலாம், தயவு பண்ணி சீனு மேலே இருக்கிற பழியை தொடச்சிடு அப்படின்னு போதும் எதுவுமே பேசாமல் சாரு இருக்காங்க. உடனே ஜானகியும் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், ஏன்னா உன் வாழ்க்கையை பற்றி உனக்கு யோசிக்க தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஜானகி போயிருப்பாங்க. இவ்வளோதான் சார், இவ்வளோதான் நான் சாரு கிட்ட பேசினேன் அப்படின்னு ஜானகி சொன்னதும் சரிங்க, ஆமாம் நீங்கள் போகும்போது சாரு ஒருத்தவங்க கூட ஃபோன் பேசணுன்னு சொன்னீங்கல்ல, ஆமாம் அது யாருன்னு சொன்னாங்க அப்படின்னு போது அவங்க அப்பான்னு தான் சொன்னா அப்படிங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு அதுக்கப்புறமா வந்து கான்ஸ்டபிள்கிட்ட இருக்கிற ஒரு பிரேஸ்லெட்டை வாங்கி எடுக்கிறாங்க. அது நம்ம சாரு கையில் இருந்த பிரேஸ்லெட். அதை வாங்கிட்டு இங்கே பாருங்க, சாரு வந்து அந்த மரத்தில் தொங்கினப்போ அவங்க கையில தான் இந்த பிரேஸ்லெட் இருந்திருக்கு. ஸோ இந்த பிரேஸ்லெட்டுக்குரிய ஆள் தான் சாருவை வந்து கட்டாயப்படுத்தி தண்ணியில் மூழ்கி அடித்து கதையை முடிச்சிருக்காங்க. அதனால இப்போ வீட்டில் இருக்கிற எல்லாரும் இந்த பிரேஸ்லெட்டை போட்டு பாருங்க, யாருக்கு செட் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னதும் ஒவ்வொருத்தங்களா போட்டு பார்க்குறாங்க. யாருக்குமே செட் ஆகலை. கடைசியாக நம்ம சீனுவுக்கு போடுறாங்க. பார்த்தா சீனுவுக்கு வந்து பர்ஃபெக்டாக மெச் ஆகுது சார், இது அளவாக இருக்குது அப்படின்னு போதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போது நீ தானே சாரு கதையை முடிச்சு உண்மையை சொல்லுடா அப்படின்னு போது, சார் என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட்டு இது என்னோட பிரேஸ்லெட்டே இல்லை சார் அப்படின்னு சீனு சொன்னதும், என்னது உன்னோடது இல்லையா, ஏய் என்ன இந்த போலீஸ்க்கே நீ காது குத்தலான்னு பார்க்குறியா, இங்கே பாரு திரும்ப திரும்ப எல்லாம் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்க முடியாது, இந்த பிரேஸ்லெட் வந்து உனக்கு எப்படிரா செட் ஆகும் சார், இப்போ என்னோட கை சைஸ் அளவுக்கு நிறைய பேருக்கு இருக்கலாம் இல்லையா, எனக்கு செட் ஆனா நான் தான் சாரு கதையை முடிச்சேன்னு அர்த்தமா, சத்தியமா சொல்றேன் சார், நான் சொல்லப்போனா இப்படி கோல்டு ஜுவல்ஸ் வந்து போடுறதே இல்லை. ஆமாம் சார், என் பையனுக்கு ஒரு செயின் கூட நான் போடுறதில்லை, ஏன்னா அவன் கோல்டை வந்து விரும்பவே மாட்டான், வேணும்னா அவன் கழுத்தை பாருங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் மாயா வந்து, சார் நான் இத்தனை வருஷமா சீனு கூட இருக்கேன், சத்தியமா சொல்றேன், சீனு கையில இப்படி ஒரு பிரேஸ்லெட் இருந்ததே இல்லை சார் அப்படின்னு போது, என்னம்மா குடும்பமா சேர்ந்து உங்க வீட்டாக்களை காப்பாற்ற பாக்குறீங்களா அப்படின்னு போது, சார் நாங்கள் எதுக்கு சார் பொய் சொல்லணும், இங்கே பாருங்க, நீங்கள் முதல்ல ஒழுங்கா விசாரணை பண்ணுங்க, இந்த பிரேஸ்லெட் வந்து சீனுக்கும் செட்டானா அதுக்கு காரணம் சீனுன்னு ஆயிடுமா என்ன அப்படின்னு போது, ஓஹோ சட்டத்தை பற்றி எனக்கு சொல்லித்தாரீங்க அப்படின்னு ஏசிபி கேட்டதும் இந்த பக்கம் நம்ம சீனு வந்து சார் சத்தியமாக சொல்கிறேன் சார், எனக்கும் இந்த பிரேஸ்லெட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சார், அதுவா எனக்கு செட் ஆனால் நான் என்ன சார் பண்ணுவேங்கிற மாதிரி சொன்னதும் இந்த பக்கம் நம்ம மாயா வந்து சார் எனக்கு இந்த ஊரில் ஒருத்தங்க மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு போது என்ன சொல்கிறீங்க? ஆமாம், எங்கள் குடும்பத்துக்குன்னு இந்த ஊரில் இருக்கிற எதிரின்னு சொன்னால் அந்த புவனேஸ்வரியோட குடும்பம் மட்டும்தான் சார். எனக்கு என்னமோ எங்கள் பெரியப்பாவை பழி வாங்குறதுக்கு அந்த புவனேஸ்வரியும் அவங்க அண்ணன் பசுபதியும் தான் இப்படி வேலை பார்த்துருப்பாங்களோன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு போதும் என்னம்மா கேஸை திசை திருப்ப பார்க்குறீங்களா? இல்லை சார், எனக்கு நல்லா தெரியும், இல்லாமல் போன சாருட அப்பா கூட அவங்க கூட தான் ரொம்ப நெருக்கமாக இருப்பார். இப்போ கூட இந்த கேஸில் அவங்க தான் ரொம்பவே ஆர்வமாக நடத்திட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம் தானே. ஸோ கண்டிப்பாக அவங்க தான் சார் இதில் ஏதோ பண்ணி இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் விசாரிக்கிறேன்னா சந்தேகம்னு வந்துட்டா எல்லாரையும் விசாரிக்கணுங்கிற மாதிரி சொன்னதும் சரி ஓகே, இப்படி உங்கள் குடும்பத்துக்கு ஒரு எதிரி இருக்கு, அதையும் விசாரிக்க சொல்றீங்க, சரி நான் பார்த்துட்டு வரேன். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இங்கே பாரு, நீ தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு கன்ஃபார்ம் ஆச்சு மவனே, என்னோட ஸ்டைலே வேற மாதிரி இருக்குண்டா அப்படின்னு சீனுவை மிரட்டிட்டு ஏசிபி நேனா நேரா சீனு ரகுராம் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஐயோ ஐயோ என்ன மாயா, நேர்மையானவர் நல்லவர் வல்லவர்னு சொன்னா, ஆனா இவர் என்ன இப்படி பேசிட்டு போறாரு, எனக்கு என்னமோ நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு மாயா அப்படின்னு சொல்லி ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத்துட்டு இருக்காங்க. பெரியம்மா நம்ம பக்கம் உண்மை இருக்கு பெரியம்மா, அதனால நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, கண்டிப்பா எல்லாம் நல்லதாவே நடக்கும்ங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா போலீஸ் நேரா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. ஸோ போலீஸ் வண்டியை பார்த்ததும் என்னம்மா நம்ம வீட்டுக்கு போலீஸ் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பசுபதி சொல்லிட்டு இருக்காங்க. வாங்க சார் என்ன விஷயம் அப்படின்னு போதும் இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட கூட பேச வரல, நான் தான் இப்போ புது நம்ம இல்லாம போன சாரோட கேஸை நடத்த வந்த புது ஏசிபி, அதனால சந்தேகத்தின் பேர்ல உங்களையும் விசாரணை பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கா அப்படின்னு போதும் உடனே நம்ம புவனேஸ்வரி வந்து என்ன சார் என்ன இப்படி விளையாடிட்டு இருக்கீங்க, சந்தேகத்தின் பேர்லையா, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாம இதுக்கு நீங்க எங்களை விசாரணை பண்ணணும் அப்படின்னு போதும் உடனே நம்ம ஏசிபி வந்து இந்த ஊருக்குள்ளேயே ரகுராம் குடும்பத்துக்கு எதிரினா அது நீங்க தான்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தா நீங்க கூட அவங்கள பழி வாங்குறதுக்கு இப்படி திட்டம் போட்டிருக்கலாம் இல்ல, அதனால தான் விசாரணை பண்ணிட்டு போக வந்தான் அப்படின்னு போது புவனேஸ்வரியை பசுபதி அதிர்ச்சி ஆறாங்க. சரி சார், உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, எங்களுக்கும் இதுல சம்மந்தம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறதுக்கு அப்படின்னு பசுபதி கேட்டதும் உடனே அந்த பிரேஸ்லெட்டை வந்து காமிக்கிறாங்க ஏசிபி. அதை பார்த்ததும் செமையா அதிர்ச்சி ஆறாங்க புவனேஸ்வரியும் பசுபதியும். இந்த பிரேஸ்லெட் வந்து எங்க உங்களோட தான் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்களே என் சார் கதையை முடிச்சிருக்க கூடாது அப்படின்னு போது சார் என்ன சார் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் என்னோடது கிடையாது அப்படின்னு போது சரி உங்களோடது கிடையாது இல்ல, எதுங்கும் எதுக்கும் உங்கள் கையை காமிங்க, உங்களுக்கு அது செட் ஆகுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு போது, சார் இது என்னோடது இல்லை சார் அப்படின்னது. அதாங்க உங்களோடது இல்லைன்னா ஏன் பயப்படுறீங்க, முதல்ல கையை காமிங்க அப்படின்னதும் பசுபதி கையை காமிக்கிறாங்க. பார்த்தா கொஞ்சம் கூட செட் ஆகலை. ஸோ இதை பார்த்ததும் ஏசிபி அதிர்ச்சி ஆகிறாங்க. போதுமா சார், உங்கள் சந்தேகம் தீர்ந்துருச்சா? சொல்ல போனால் நான் பிரேஸ்லெட்டே போடுறல அப்படின்னு போதும், சரி சரி, என் பார்வையில் நிறைய பேர் குற்றவாளியாக இருக்கீங்க, எல்லாத்தையும் ஆதாரத்தோட கண்டுபிடிக்க. ஆனால் நான் எப்பெல்லாம் விசாரணைக்கு கூப்பிடுறனோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஸ்டேஷனுக்கு வரணும், புரியுதா அப்படின்னதும் சரி சரிங்கிற மாதிரி பசுபதி தலையை ஆட்டிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.